ராணுவ வீரர்கள் கடினமான ஒரு பொருளை தூக்க முயன்றனர். சீக்கிரம் சீக்கிரம் என்று கட்டளையுடன் அதிகாரம் செலுத்தினரே தவிர அவரின் உதவியோ அறிவுரையோ அந்த ராணுவ வீரர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆம், அவர்தான் அந்த ராணுவ படையின் உயர் அதிகாரி. மணி நேரங்கள் ஓடியதே தவிர அவர்கள் முன்னேறி செல்லும் வழி மட்டும் அவர்களுக்கு கிடைக்கவே இல்லை. அப்போது அங்க வந்த ஒருவர், நீங்களும் அவர்களுள் ஒருவர் தானே, ஏன் நீங்கள் அவர்களுக்கு உதவவில்லை என கேட்டார். அவர்களுக்கு நான் உயர் அதிகாரி, அவர்களை வேலை வாங்குவது மட்டும்தான் என்னுடைய வேலை என்றார் அவர். இதை கேட்டவர் சிரித்துக்கொண்டே அந்த வீரர்களுக்கு உதவினார். அவர்கள் முன்னேறி செல்ல இப்போது வழியும் கிடைத்தது. பின் அந்த அதிகாரியிடம் சென்று சில வார்த்தைகள் பேசிவிட்டு சென்றார். அந்த நிமிடம் முதல் அந்த அதிகாரி சிலை போல் திகைத்து நின்றார். வந்தவர் யார், என்ன கூறினார், அதிகாரி திகைத்து நிற்க என்ன காரணம்? அதிகாரியே, இனிமே உனக்கு வேலை செய்ய ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன்னா உன்னோட தலைமை தளபதிக்கு தகவல் கொடு, நான் வந்து அவங்களுக்கு உதவி செய்ய தயாரா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆமா, வந்தது வேற யாரும் இல்ல, அமெரிக்க படைகளோட தலைமை தளபதியா இருந்த அந்நாட்டு தேச தந்தை ஜார்ஜ் வாஷிங்டன் தான் அது. ஐக்கிய அமெரிக்காவோட முதல் குடியரசுத் தலைவரும் ஆவாரு. 8 ஆண்டுகள் 1789 முதல் 1797 வரையிலும் ஐக்கிய அமெரிக்காவின் குடியரசுத் தலைவரா தலைமை தாங்கியிருக்காரு. இந்த கதை உணர்த்தும் கருத்து என்ன? ஒவ்வொரு மனிதரையும் மதிப்பதன் மூலம் நம்முடைய மதிப்பும் உயரும், பெருந்தன்மையும் வெளிப்படும். எந்த வேலையிலும் உயர்வு தாழ்வு கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.